துணியை கட்டிட்டு எங்கே பரப்புன்னு பார்க்குறீங்களா? கொஞ்சம் கரண்ட் இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி செம்ம வேலை, சரியான வேலை, டயர்ட் ஆயிரும் போல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே கஸ்டமருக்கு புதிய பொருள்லாம் போட்டுட்டு பழைய பொருள்லாம் சேர்த்து இந்த புக்கில் வச்சுருப்போம். இந்த அட்டைப்பெட்டி எப்போ எப்போ ஃபீல் ஆகுதோ அதை ஆக்கர்காரை கூட்டு கொடுத்துருவோம். ஆனால் ஆக்கர்காரரும் சரியான ஏமாத்துக்காரர் இருக்கார். இதில் வந்து நிறைய எல்லாமே கலந்துருக்கு. காப்பரு, பித்தளை, செம்பு, ஸ்டீலு, பிளாஸ்டிக். அவர் ஒரே ரேட்டை போட்டு எடுத்துக்கிறாரு. இப்போ காலம் இப்படி தான் கொடுத்துக்கணும். இப்போ தான் வந்து நேற்று எனக்கு ஒரு ஐடியா வந்தது. பித்தளை போது நானூற்றி எண்பது ரூபா, செம்பு போது ஐநூறுரூவா. நம்ம எல்லாம் கலவையாக கொடுக்குறோம். நம்ம கையில் பத்து நூறுரூவா கொடுத்துட்டு போயிடுறோம். நம்ம அப்படி செய்யக்கூடாது. அப்போ நேற்று ஒரு ஆக்கர்கார்ட்ட கேட்டேன், நீங்கள் பிரித்து கொடுத்தா அது அது ரேட் எடுத்து போனேன். நம்ம படுற கஷ்டத்துக்கு நமக்கு ஒரு ரெண்டு ரூபா காசு கிடைச்சா வேண்டானா இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் நடக்கும், கொஞ்சம் உழைச்சாலும் நடக்கும். நம்ம பிரிக்க ஆரம்பிச்சிட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மன்மதராசா சோம்பேறி பட்டு பிரிக்கிற சோம்பேறி பட்டு தூக்கி கொடுத்துட்டு பத்து நூறுரூவா வாங்கி பாக்கெட்டில் வச்சுப்பாரு. நான் அப்படி செய்ய போகிறது கிடையாது. தனியாக சேகரிக்கிறதுக்கு நாலஞ்சு சாக்கு பைய கையில் எடுத்துக்கிட்டேன். பிரிக்க முடியாது. இந்த பத்தாக்குறோடும் ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நான் பிரித்து எடுத்துக்கலாம். இது ஒரு கஷ்டம் வருது. இதை நம்ம ஆக்கரில் போட்டால் அவர் உடனே எனக்கு ஐநூறுரூபா தடின்னு கேட்பார். இந்த மாதிரி பொருள்லாம் குப்பையில் போகும். இது வந்து பேஸ் வந்து அலுமினியம், உள்ளே வந்து ஒரிஜினல் காப்பர் இருக்குது. இதே நம்ம உடச்சி தான் எடுக்கணும். இப்போ எல்லாம் கொட்டியாச்சு, நம்ம பிரிச்சிடலாம். பிரித்து கேட்டது இந்த சாக்குக்குள்ளே போட்டுடலாம், இதுக்குள்ளே போட்டுடலாம். ஃபேனோட பேரிங்கெல்லாம் இதில் போட்டுடலாம். மாதிரி இரும்பெல்லாம் இதுக்குள்ளே போட்டுடலாம். மாதிரி ஸ்டீல்லாம் இந்த பைக்கில் போட்டுக்கலாம். பியூரான அலுமினியம் இதையும் நல்ல ரேட்டுக்கு போகும். இதையும் அலுமினியம் கூட சேர்த்துக்கலாம். ஒயர் வந்து முப்பது ரூபா கிலோன்னு எடுப்பாரா, அதே இந்த மாதிரி தனியாக போட்டுக்கலாம். ஸ்டீலெல்லாம் ஸ்டீலில் சேரும், அது ஸ்டீலில் சேர்த்துக்கிட்டேன். ஜார் பிளேடும் ஸ்டீல் தான். குக்கர் வால் அலுமினியத்தில் சேரும், அதே இதில் பிரித்து வச்சுக்கிட்டேன். இங்கே ஹை ஸ்பீடு மினி ரெகுலேட்டர், இதுவுமே வந்து காப்பரும் கலந்து அலுமினியம் இருக்குது. இதை இதில் வச்சிடலாம். கேஸ் காக் ஒரிஜினல் வந்து பித்தளை. இது கீசரோட ஒரு திங்ஸ், இது அதுவுமே பித்தளை தான். இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து லேசாக பிளாஸ்டிக் கலந்துருக்கு பார்த்தீங்களா. கீசரோட காயில் ஒரிஜினல் வந்து இது வந்து செம்பு. பாருங்க, அந்த ஹாட் வாட்டர் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதோட வந்து காயில். இதில் செம்பு இருக்குது, பிளாஸ்டிக் இருக்குது, அலுமினியம் இருக்குது. இது எந்த செக்ஷனில் போகணும்னு எனக்கே தெரியல. செம்பு கூட போட்டுடலாம். பாருங்க, ஜார் புஷிங், இது வந்து காப்பர். சோட நிப்பல், இது வந்து பித்தளை. சோட நட், இதுவும் பித்தளை தான். இதோட சுவிட்ச் வெளியே ஃபுல்லாக பிளாஸ்டிக், உள்ளே வந்து காப்பர் இருக்கும். இதையும் பிளாஸ்டிக் செக்ஷனில் போடலாம். இது நமக்கு உடைக்கிற முடியாது. பிரித்து எடுத்துட்டேன். இது வயர், இது பிளாஸ்டிக், இது அவ்வளோ இரும்பு, ஸ்டீலு, இது அவ்வளவும் பேரிங். செம்பும் பித்தளையும் குறைய தான் கிடச்சிருக்கு. இப்போ எல்லாமே தனித்தனியாக மூட்டையை கட்டியாச்சு. இது பெரிய சாக்குக்குள்ளே எல்லாம் எடுத்து போட்டு வச்சுட்டு ஆக்கர்காரன் வரும் போத ஒரு ஒரு பையா பார்த்து பார்த்து எடுத்து கொடுக்கலாம். ரெடி பண்ணியாச்சு. யார் நமக்கு நல்ல ரேட் தராங்களோ அவங்கள அதை கொடுத்து பணத்தை வாங்கலாம். குக்கர் ரெண்டெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க. இது பிளாஸ்டிக் கிடையாது, ஃபைபர் கிடையாது, ஒரு மாதிரி மண். இது குப்பையில் தான் போகும். போட்டுருவோம். ஆக மொத்தம் நம்ம கடையில் இன்றைக்கி இவ்வளோ க்ளீன் ஆகிட்டு.
அவ்வளோதாங்க. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை எங்களுக்கு ஆக்கரில் போடுற மாதிரி இவ்வளோ பொருள் கிடைக்கும். அது போட்டால் நமக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை எக்ஸ்ட்ரா என்ன ஒரு காசு வரும். அதுக்குமே நாங்கள் கடைக்கு என்ன பொருள் வேணுமோ அந்த பொருளை வாங்கிப்போம். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதை போல் ஒரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். ஆக மொத்தம் என்னோடய கடையும் கொஞ்சம் என்னோடய இடமும் இந்த ஆக்கர்லாம் காலியானதுனால சுத்தமாயிட்டு. பாய். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். பாய். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Love you.